Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
உலகெங்கும் உள்ள குமுதம் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhyakarthik. ஒவ்வொரு நட்சத்திரங்களை பற்றி அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான விஷயத்தை அவங்க ஆக்டிவேட் பண்ணலாம், என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றி நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்னும் நிறைய பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீடம். இந்த மிருகசீட நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, மானுடைய கொம்பை தன்னோட குறியீடாக கொண்ட நட்சத்திரம். மிருகசீஷனா யாரு? நம்பால் தான். ஆளுமை பொருந்திய அதி அற்புத பயங்கரமான நம்ம செவ்வாயுடைய ஆளுமை பொருந்தியவர்கள். எக்ஸ்ட்ராடினரியான பயங்கரமா அப்படியே உடம்ப பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னா மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த மிருகசீஷம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு பகுதி எங்க இருக்கு அப்படின்னா ரிஷபத்துல இருக்கு, ஒரு பகுதி எங்க இருக்கு அப்படின்னா மிதுனத்துல இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். சந்திரன் எந்த ராசியின் சாராம்சத்தின் வழியாக அந்த வீட்டினுடைய பங்கை நமக்கு வழங்குவார். அப்படி பார்த்தோம் அப்படின்னா மிருகசீஷ நட்சத்திரம் ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு மாதிரியா இருப்பாங்க. அதே மிருகசீஷ நட்சத்திரக்காரங்க மிதுனத்துல தரும்போது ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒட்டுமொத்தமா அவங்களுடைய ஒரு கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா அது அப்படி இது பண்ண முடியாது. ஏன்னா அது உடைப்பட்ட நட்சத்திரம். இந்த வீட்டுல இருக்கும்போது இது ஒரு மாதிரியான வேலை செய்யும், அந்த வீட்டுல இருக்கும்போது அவங்க ஒரு மாதிரியான வேலையை செய்வாங்க. அப்போ முதல்ல ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீஷ நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பயங்கரமான சாதுரியமான பேச்சு இருக்கும் அவங்க கிட்ட. எல்லாத்தையும் மடக்கி உட்கார வச்சு தன்னுடைய ஆளுமை கீழ் கொண்டு வரக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். நம்ம பார்த்தாலும் அம்மா பிள்ளை, அது ஒரு 40 வயசானாலும் எங்க அம்மா அப்படி எங்க அம்மா இப்படின்னு அம்மாவை பத்தி பேசி பொண்டாட்டியை வெறுப்பேற்றக்கூடிய ஆட்கள் எல்லாம் யாருன்னா இந்த மிருகசீஷ ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் புருஷனை கடுப்பேற்றுற ஆட்கள்லாம் யாருன்னா இந்த மிருகசீஷ ஆட்கள். எங்க அம்மா எங்க அம்மா எங்க வீடு எங்க வீடு எங்க அம்மா வீடு எங்க அம்மா அப்படி சூப்பர், இந்த அம்மா புராணம் பாடக்கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த யூஸ்வலே நீங்க என்ன நினைச்சாலும் சரி ரிஷப வீடே அம்மா பிள்ளை தான். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், இந்த பிரச்சனை அம்மானாலதான் வரும். ரொம்ப அம்மா பிள்ளையா இருக்கிறவங்களும் இந்த ரிஷபராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. அதுலயும் எக்ஸ்பெஷலி இந்த மிருகசீஷம் ரொம்ப அதிகம், ஒரு படி எக்ஸ்ட்ரா. அது எது? ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீஷம். தாயால் மட்டுமே தனக்கு அனைத்துமே கிடைக்கக்கூடும்ன்ற நம்பிக்கை பொருந்தியவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். அதே சமயம் போய் அம்மாவை திட்டக்கூடிய ஆட்களாகவும் அவங்களா தான் இருப்பாங்க. இந்த ரெண்டு விதமான பண்புமே இந்த மிருகசீஷ நட்சத்திரம். ஏன்னா மிருகசீடம் அப்படின்னாலே யாருடைய நட்சத்திரம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப செவ்வாய் இந்த இடத்துல எப்படி வேலை செய்யறாரு அப்படின்னா சந்திரனோட சேர்ந்து செய்யறாருல செவ்வாய். சந்திரனால எல்லாரையும் பார்க்க வைக்கணும்னு நினைக்கக்கூடியவன், புகழ் விரும்பி அழகா காட்டிக்க. அப்ப கண்டிப்பா தன்னை வந்து அழகா வச்சுக்கணுன்ற மாதிரியான ஹெல்த் கேர் பண்ணக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா மிருகசீஷ ஆட்களாகத்தான் இருப்பாங்க. ஒரு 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 3 கிலோ ஏறிடக்கூடாது, அவ்வளவுதான். அப்படியே என்னமோ உலகமே இடிஞ்சு போன மாதிரி உட்காந்து ஜிம்முக்கு போற மிருகசீஷ நட்சத்திரங்களாம் நான் வீட்டுல இருக்கவங்களாம் அநியாயத்துக்கு பாவம். ஒரு 3 கிலோ ஏறிட்டா போதும், அவங்களால தாங்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு டைட்டா பிடிச்சி கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு காமெடி பண்ற ஆட்கள்லாம் யாரு அப்படின்னா இந்த மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பார்கள். எப்பயுமே ஃபிட்டா இருக்கணும், எப்பயுமே நல்ல சரீரம் வச்சுக்கணும், நான் பார்க்கும்போது ப்ரெசன்டபிளா தெரியணும், என்னுடைய உருவத்தால் நான் அடையாளப்படுத்தப்படணும் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் யார் அப்படின்னா அங்கே மிருகசீஷம் கண்டிப்பாக இயங்கி கொண்டிருக்கும். உங்க லக்னமோ லக்னாதிபதியோ இல்லை உங்க லக்னம் விழுந்த புள்ளியாகவோ உங்க ராசியோ மிருகசீஷத்துல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அழகா இருக்கணும், அறிவா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், அல்டிமேட்டா இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா மிருகசீடக்கார நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பார்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதன் வீட்டு மிருகசீஷம் எப்படி தெரியுமா? சரியான கால்குலேட்டிவ் மைண்டு. எப்பா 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 அவ்வளோ என்ன கொடுத்தா என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கால்குலேஷன் போட்டு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அதி புத்திசாலிகள், அறிவு மேதாவிகள், நிர்வாகத்திறன் படைத்தவர்கள். ஒரு விஷயத்த பார்த்த மாத்திரத்துல கற்பூரமா பிடிச்சு கூட யாரவங்க யாரு அப்படின்னா மிருகசீஷம் மிதுனத்துல இருக்கவங்க. மிதுன மிருகசீஷக்காரங்க எப்படி தெரியுமா? நுண்பான் நூலை புலம்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான அறிவு மிகுந்தவர்கள், நிறைய கலை மீது ஆர்வம் கொண்டவர்கள், நல்லா டான்ஸ் ஆடுறவங்க, நல்லா பாட்டு பாடுறவங்க, கண்டிப்பா பாத்ரூம் சிங்கரா இருப்பாங்க. மிருகசீஷம் வந்து புதன் வீட்டுல இருக்கும்போது நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா இந்த ஹம் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாமே அதுலதான் இருப்பார்கள். குரு அப்படின்ற கர்ம பதிவு அவங்களுக்கு நிறைய இருக்கிறனால இந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்களிடம் நிறைய வந்து அடி வாங்கக்கூடிய ஆட்கள்லாம் மிருகசீஷம் தான். இந்த மிருகசீஷம் வந்து இந்த புனர்பூசத்துக்கிட்ட மாட்டின மாதிரி வேற எதுக்கிட்டையுமே மாட்ட மாட்டேங்குது. நிறைய மிருகசீஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா பிள்ளைங்களா புனர்பூசமா பிறந்துறாங்க, இல்ல புருஷன் புனர்பூசத்துல வந்துடுறாரு, ஐயோ பாவம் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் அமைஞ்சிருது. அப்படி இல்லைன்னா மாமனார் மாமியார் யாரோ ஒருத்தவங்க அவங்கள வேலை வாங்குறவங்க, அவங்கள இயக்குறவங்க எல்லாமே இந்த புனர்பூசத்தை சேர்ந்த நட்சத்திரக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள். மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய புனர்பூசத்தோட அவங்க கனெக்ட் பண்றாங்க. இல்ல புனர்பூசத்துல போய் லக்னம் லக்னாதிபதி அதை பார்த்த வீடுகள் இந்த மாதிரிலாம் அமைப்புலாம் இருக்கு. அதை பொறுத்து அவங்களுடைய ஆளுமை அப்படின்றது இயங்க போகுது. ரொம்ப புத்தி சாதுரியமானவர்கள், மதிநுட்பம் பொருந்தியவர்கள், சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தன்மை மிருகசீட நட்சத்திரத்துக்கு தான் உண்டு. மற்றவங்கெல்லாம் இது வரைக்கும் சொன்னவங்களாம் டக்கு டக்குன்னு முடிச்சு போய் இவங்க ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா 10 நிமிஷம் அந்த இடத்த போய் ஆராய்ச்சி பண்ணி இது விலைக்கு போகுமா போகாதா, இது 40 வருஷத்துக்கு அப்புறம் என்ன விலைக்கு போகும், இது நம்ம போகலாமா வேணாமா, கரெக்டா தப்பா அப்படின்னு இங்கே உட்காந்துட்டு 2040 அந்த இடம் எவ்வளோ விலைக்கு போகும்னு கால்குலேட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாரு? மிருகசீடக்காரங்களாகத்தான் இருப்பார்கள். அந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையினால் தொலைநோக்கு பார்வையா இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப வந்து வாழ்க்கையை பற்றி அதாவது உட்கார்ந்த இடத்துல பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருந்தாலும் பணம் அப்படின்ற விஷயத்துல ஏதோ ஒரு பத்த மாட்டேங்குது அவங்களுக்கு. உட்கார்ந்து பணம் சம்பாதிக்கிற மிருகசீஷம் ஓரளவுக்கு ஜெயிச்சிடுறாங்க. ஆனா ஓடி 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 பணம் சம்பாதிக்கக்கூடிய மிருகசீஷக்காரங்க நிறைய அலுப்புக்குள்ள ஆளாகிறார்கள். அதுதான் உண்மை. ஆனா உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறவங்களுக்கு பணம் உடனே வருதுனாலும் வர்றதில்லை. நிறைய நீண்ட பெரும் போராட்டத்துக்கு பிறகுதான் பணம் அப்படின்ற விஷயமே வந்து மிருகசீஷ நட்சத்திரக்காரங்களுக்கே வருது. ஏன்னா செவ்வாய் அங்க தன்னோட கோபத்தாலும் மூர்க்கத்தனத்தாலும் டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவாலும் யோசிக்காம செய்யற விஷயத்தாலும் நான் தான் டானு அப்படின்னு சொல்ற விஷயத்தாலுமே நிறைய இடங்களில் வாய்ப்புகளை இழக்கக்கூடிய ஆட்களாகவும் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்கள் தான் இருக்காங்க. நான் திரும்பவும் சொல்றேன், ராசி பலன்றது உங்களை பத்தி ஆகோ ஓகோன்னு புகழ்றதுக்கு இல்லை.
இந்த மாதிரி அமைப்புல இருக்குன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நம்ம மாத்திக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கை இனிக்கும் இல்லையா? அதுக்காகத்தான் சொல்லப்படுது. இதுதான் இந்த இயல்போட கேரக்டர். நீங்க ஆமான்னு சொன்னாலும் அதுதான், நீங்க இல்லைன்னு சொன்னாலும் அதுதான். இந்த அமைப்புல தான் வந்து இந்த நட்சத்திரத்துடைய சாராம்சம் இருக்க போகுது. அது ஒருவேளை உங்ககிட்ட எட்டி பார்க்கும்போது என்ன பண்ணிடணும், அப்படி தள்ளிட்டீங்க அப்படின்னா அதனால பெரும் இழப்பு இல்லை. அப்ப நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரங்க தன்னுடைய அந்த டாமினேஷன்ற கேரக்டர் மூலமாகவே நிறைய இடத்துல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்கள். இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டா தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கேயாவது போறாம அப்படின்றது எட்டி பார்த்துட்டு அடுத்தவங்களுடைய வாழ்வியல பார்த்து ஏதோ ஒரு விஷயத்துல சங்கடப்படக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்கள். நான் இவ்வளவு உழைக்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கையை பத்தியான ஆதங்கத்துல ரொம்ப அதிகமா கவலைப்படக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களா இருக்கார்கள். யாரை நீங்க அவாய்ட் பண்ணணும்? புனர்பூசம் நான் வந்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஆனா நிறைய சித்திரை நட்சத்திரமும் அவிட்டை நட்சத்திரத்தையும் தயவு செஞ்சு கொஞ்சம் தவிர்த்துருங்கள். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு வேண்டாம். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மைனஸையோ இல்லை வந்து தடை தாமதத்தையோ கிரியேட் பண்ணும். அப்ப நீங்க பண்ணும்போது அவிட்டம் இல்லை சித்திரை அப்படின்ற நட்சத்திரம் வந்ததுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் உஷாரா இருந்துட்டு அடுத்த நாளோ இதுக்கு அடுத்த நாளோ பண்ணிக்கலாம். அந்த நாளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். நிறைய பேர் வந்து இந்த சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. திட்டாதீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சக்கரை பொங்கல், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கும் தெரியும். ஆனா சக்கரை பொங்கல் சாப்பிடும் போதெல்லாம் அப்படி ஏதாவது அங்கே ஒரு பஞ்சாயத்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ வருதுனால சக்கரை பொங்கலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அது போல என்ன பண்ணலாம், வெண்பொங்கல் சாப்பிடலாம். ஏன்னா சந்திரன்னாலே அங்க நிறைய இருக்குங்க, நிறைய வெண்பொங்கல் சாப்பிடக்கூடிய மிருகசீட. இன்னும் ஒண்ணு சொல்லட்டுமா, நீங்க வேணா உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. ஹோட்டலுக்கு போனோடனே முதல்ல வெண்பொங்கலை தாங்க இவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தாங்க மற்றதெல்லாம். அவங்களுக்கு முதல்ல இட்லி இருக்கணும், பூரி இருக்கணும், வெண்பொங்கல் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாமே அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. இல்லை யாராவது வாங்கினா உடனே அதை ஷேரிங் எடுக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. நிறைய வெண்பொங்கல் சாப்பிட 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 மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி அந்த நாள் ஃபுல்லாமே கிரியேட் ஆகுது. அதுதானே வேணும். டே டு டே லைஃப்பை கடக்கிறதுக்கு தாங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. மற்றது வரும்போது பார்த்துக்கலாம். இருக்கிற வேலையில மற்றதெல்லாம் பார்த்து எங்க நம்ம 40 வருஷத்துக்கு நல்லா இருக்கிறப்ப இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வெண்பொங்கல் சாப்பாடு, பால் சார்ந்த உணவு சாப்பாடுலாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய அந்த சாத்துக்குடி, ஆப்பிள் பழங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்றது, கீரை வடைகள்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு முன்னேற்றம் மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே நிகழ்கிறது. நிறையா வந்து மாதுளை பழம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் சாப்பிட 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 சூப்பராக இருக்க போது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. கொய்யா பழத்தெல்லாம் தானமாக கொடுத்துருங்க, நம்மளுக்கு வேணாம் அது சரியா. அதனால கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி, இதை நீங்கள் தானமாக கொடுத்தவர்கள். இழந்த வடை இல்லை இழந்த பழம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு மனோதிடம் அப்படின்றது அதிகமாக அதிகரிக்குது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. இயல்பாகவே மிருகசீஷம் அப்படின்னாலே வந்து மிதுனத்துல இருந்தாலும் சரி, அது வந்து ரிஷபத்துல இருந்தாலும் சரி, ரொம்ப காதலுக்காக ஏங்குறவங்க இருப்பாங்க, காதலிக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் காதலிக்கப்படுபவர்களாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஸோ திருமணம் அப்படின்ற இடத்துல வந்து ரொம்ப அறிவார்ந்த ஒரு ஆள் தான் வந்து உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றவரா புருஷன் அமைவார். அப்படி இல்லை இந்த பக்கம் நீங்க ரிஷபத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களை அடக்கி ஆளக்கூடியவர் தான் வந்து அமைவார்.
நிறைய வந்து மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பெண் அப்படின்றது சனியோடைய ஆதிக்கம் பொருந்தியவர்களாகத்தான் வருகிறார்கள். உங்களுடைய மனைவி இல்லை உங்களுடைய கணவன் ஒன்னா வந்து மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க, இல்லை கும்பராசிக்காரங்களா இருக்காங்க. அவங்க தான் வந்து நிறைய இந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு துணை அல்லது துணை வீராக வராங்க. ஒரு சாரம் இருக்கு. இந்த பக்கம் நீங்க புதன் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நேரா பாக்குற இடம் தனுசு. அப்ப கண்டிப்பா கடகத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு துணை அல்லது துணைவராக வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கு. நிறைய இல்ல அந்த மாதிரியான தன்மை கொண்ட ஒரு ஆட்கள் தான் வந்து உங்களுடைய ஸ்பௌஸாவே வருவாங்க. மிருகசீர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல ஒரு மெக்கானிக்காவது இல்லை ஒரு மரைன் இன்ஜினியராவது இல்லை தண்ணி சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்க இல்லாம இருக்க மாட்டாங்க. நிறைய காஃபி குடிக்கக்கூடிய ஆட்கள், நிறைய வந்து டீ எடுக்கக்கூடிய ஆட்கள் அந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களாக இருப்பாங்க. மான் கொம்பு அப்படின்றத நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக வரப்போகுது. நிறைய இந்த புற்றுள்ள கோயில்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வந்தீங்கனால் மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில மிகச்சிறந்த ஏற்றம். ஏன்னா அடுத்த நட்சத்திரமே என்ன அப்படின்னா உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் தான். அப்ப நீங்க அதை இயக்கும் போது திருவாதிரை அப்படின்னால அது ராகுவோட அம்சம் தான். நிறைய அம்மன் வழிபாடின் மூலமாக நிறைய அது புற்றுள்ள தலைக்கு மேல அந்த பாம்பெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான அம்மன் கோயிலுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வர போயிட்டு வர மனோதிடம் அப்படின்றது உங்களுக்கு பயங்கரமா அதிகரிக்கும். நிறைய பெண்கள் மூலமாக ஆதாயம் அனுபவிக்கக்கூடிய ஆட்களாகவும் இந்த மிருகசீட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. மிருகசீஷம் அப்படின்னாலே நான் சொன்னேன் பாத்தீங்களா, செவ்வாயுடைய ஆளுமை. அப்ப செவ்வாயுடைய எல்லா விஷயமும் அவங்களுக்கு வரும். எப்படியாவது வாழ்க்கையில ஒரு தெரியாது வம்பு வழக்க சந்திக்காம, ஹெல்த்ல வந்து மாட்டிக்காம, பரம்பரை நோயில மாட்டிக்காம, சுகரு பிபி கொலஸ்ட்ரால்லாம் இல்லாம இருக்கிற மிருகசீஷமே கிடையாது. மிருகசீஷம் அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பரம்பரை நோய் அப்படின்றது எப்படியோ உங்க அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சுங்க, எனக்கும் இருக்கு, இல்லை எனக்கு சுகர் இருக்கு, சுகர் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்களாக நிறைய சுகர் வரக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா மிருகசீடம் நட்சத்திரக்காரங்க தான். இன்னும் அப்படியே போயிட்டு மிதுனம் அப்படின்ற பிளான்ட்ல செவ்வாயெல்லாம் உட்காந்துருந்து நீங்க பெண்களாக இருந்தாலும் சரி, அது ஆண்களாக இருந்தாலும் சரி, ஹீமோகுளோபின்ற விஷயத்துல ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க பெண்கள். அதாவது என்ன சொல்றது, ஒரு புதனோட வீடு ஓகேவா, மிதுன வீட்டுல மிருகசீர நட்சத்திரத்துல செவ்வாய் பிளானட் இருந்துட்டா கண்டிப்பா அந்த பெண்கள் ரத்தை சோகைக்கு ஆளாகிறார்கள். ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு வருது. அப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நீங்க 40 வயசு ஆகும்போது உங்களுடைய கர்ப்பப்பை, உங்களுடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், பரம்பரை நோயின்னு சொல்லக்கூடிய சுகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ஒரு தடவை நீங்க செக்அப் பண்ணிக்கிறது அவசியம் அப்படின்றதுக்கு தான் சொல்றேன். அதனால அந்த இடத்துல கவனமாக இருந்து கொள்ளுங்க. நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரங்க ரிஷபராசிக்காரங்க எப்படி இருக்காங்கன்னா, ஒரு ஆணாக இருந்தாலும் நல்லா ஹைட்டா இருக்காங்க, நல்ல ஒரு வளர்ச்சி, ஹைட்டான வளர்ச்சியா இருப்பாங்க. நல்லா பார்க்கும்போதே ஒரு ப்ரெசன்டபுளா இருப்பாங்க, பார்க்கும்போதே ஒரு அறிவு நுட்பமா இருக்கும், அவங்கள பார்த்தாலே ஓகே, ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. அதே இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பான ஆட்களாக இருப்பார்கள். அவங்க அறிவாலேயே உங்ககிட்ட போட்டி போடுவாங்கங்க. இந்த சுக்கிரன் எப்படி தெரியுமா, தங்கிட்ட இருக்க பொருளை காட்டி அடுத்தவங்க ஏ அப்படின்னு பிம்பிளி காப்பிலானி பண்ணும். ஆனா மிதுனம் எப்படி தெரியுமா, தன்னோட அறிவாலேயே அடுத்தவங்களுக்கு வந்து அப்படியே வந்து வரியா சோடி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அப்ப மிகுந்த அறிவு மிகுந்த அறிவு மார்கள் எல்லாருமே எங்க இருக்காங்க, மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரத்துல தான் இருக்காங்க. சரி ஓகே, இந்த மிருகசீஷ நட்சத்திரத்துல இருக்கிறனா எந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தால் இருக்கிறத இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்க முடியும்? எனக்கு ஏதாவது ஒரு சக்சஸ் கிடைக்கணும்னா நான் எந்த கோவிலுக்கு போகணும்? நான் ஆல்ரெடி ஒரு சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன், அதோட எந்த சாமியை சேர்த்து நான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க மிருகசீடம் முதல் பாதத்தில் இருந்தீர்கள் அப்படின்னா நீங்க வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா சுவாமிமலை முருகனை போய் பிடிச்சிக்கோங்க. அவர் உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பார். ஏன்னா இந்த மிருகசீடம் ரிஷபத்துல இருக்கும்போது நிறைய நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க நான் சொன்னேன்ல. அப்போ உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்கு இருக்குது, உங்க லேண்டு விற்காம இருக்கு, உங்களுக்கு கொஞ்சம் கடனா இருக்கு, உங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியல, உங்களுக்கு என்ன பண்ணி நான் எக்ஸிக்யூட் பண்றதுன்னு தெரியல, எனக்கு எல்லா கெப்பாசிட்டியும் இருக்கு, ஆனா எனக்கு அது சரியான ஒரு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, என்னோட விஷயத்தை நான் வெளியில வந்து எக்ஸ்போஸ் பண்ண முடியல அப்படின்னு யாரெல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எது அடையிறதுக்கும் வாழ்க்கையில வந்து எனக்கு எல்லா பக்கமும் அடைச்சிருக்கு, நான் எந்த பக்கம் போனா சரிப்பட்டு வரும்னு தேடிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றம். ஏன்னா அவன் அப்பனுக்கே பாடம் சொன்னவன். அப்போ உள்ளுக்குள்ள இருந்து நிறைய உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து இந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் போகக்கூடாது, இது சரி இது தப்புன்ற மாதிரி இன்ட்யூஷன் பவரை நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தப்பறம் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். சாமிமலை முருகன் கோவில் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து சேரும். நீங்க மிருகசீடம் இரண்டாம் பாதத்துல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விராலிமலை முருகனை போய் பார்த்துட்டு வாங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் மிருகசீடம் மூன்றாம் நட்சத்திரமாக இருந்தீர்களே ஆனால் நம்மால் தான் பார்த்தசாரதியை போய் பிடிச்சிக்கோங்க. எப்படி வந்து நான் சுக்கா பண்ணி தேர் ஓட்டி எல்லாத்தையும் காப்பாற்றி தங்கிட்ட கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளும் தேர் சக்கரம் மாதிரி சுற்றி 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 அதை விட்டு உங்களை விட்டு ஓடி போயிடும். நிறையா வந்து கொஞ்சம் கிருஷ்ணன் படத்தோட ஐக்கியமாகக்கூடிய அந்த மிருகசீடம் மூன்றாம் நட்சத்திர மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்களாக இருப்பீர்கள். அப்போ கண்டிப்பாக பார்த்தசாரதி கோவிலுக்கு மிருகசீடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் போய்கிட்டு வரணும். ஓகே. அதே மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீடம் நான்காம் பாதத்துல இருக்கவங்க இந்த ஏரி காத்த ராமன் சொல்லுவாங்க, மதுராந்தகம் பக்கத்துல இருக்க ஏரி காத்த பெருமாள், இந்த கோவிலுக்குலாம் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறந்த ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். இன்னும் வரக்கூடிய எபிசோட்ல இந்த மிருகசீட நட்சத்திரத்துக்கான நிறைய ப்ளஸ் என்ன, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், என்னென்ன வழிபாடுகள் மூலமா, எந்தெந்த பொருட்கள் மூலமாக நான் வந்து என்னை இன்னும் கொஞ்சம் சீர் பண்ணிக்க முடியும், என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியுன்றதெல்லாம் பார்க்கலாம். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் 94987 94987 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.